அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் புரட்டாசி மாதம் வருகின்ற சனி பிரதோஷம். இந்த சனி பிரதோஷம் அக்டோபர் மாதம் நாலாம் தேதி வருது, சனிக்கிழமை. புரட்டாசி மாதம் மாலையபட்சம், மகாலய அமாவாசை, அதுக்கப்புறம் இப்போ நவராத்திரி, அதெல்லாம் முடிந்து வருகின்ற இந்த சனி பிரதோஷம் ரொம்ப விசேஷமானது. குறிப்பாக பித்ரு தோஷம் உள்ளவர்கள், உங்களுடைய ஜாதகத்திலே பித்ரு தோஷம் இருப்பவர்கள், ஏற்கனவே பித்ரு சம்பந்தமான தோஷத்துக்கு பரிகாரம் செய்தவர்கள் கூட இந்த சனி பிரதோஷ நாளிலே சிவனை வழிபடுவது உங்களுக்கு அந்த பித்ரு தோஷத்தினுடைய தாக்கத்தை வந்து குறைக்கும். ஸோ அன்றைக்கி நீங்கள் அருகில் உள்ள சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவன் கோவிலுக்கு போய் அந்த பிரதோஷ நேரத்திலே சிவனை வழிபட்டு, குறிப்பாக அந்த நேரத்தில் ஒரு நெய் தீபம், சுத்தமான நெய்யால், திரும்ப திரும்ப சொல்கிறேன், சுத்தமான நெய்யால் ஒரு நெய் தீபம் சிவனுக்கு முன்னாடி எங்கே விளக்கு ஏற்றி வைக்கிறாங்களோ, தீபம் ஏற்றி வைக்கிறாங்களோ அந்த இடத்துல சுத்தமான ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க. உங்களுடைய முன்னோர்கள், பித்ருக்கள் சிவலோக பிராப்தி அடையணும் அப்படின்னு நினச்சி, மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த நெய் தீபத்தை ஏற்றி வைக்கிறது ரொம்ப விசேஷம். புரட்டாசி மாதம் வர்ற இந்த சனி பிரதோஷ நாளில் இதை பண்ணுங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திப்போம்.